ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். நான் வந்துட்டு இங்கே பாருங்கள், தம்பி விளையாண்டுருக்குறா, பாப்பா பாருங்க இங்கே நின்றுட்டுருக்குறா. ராஜுக்குட்டி இங்கே பாரு, என்ன பண்ணுற, என்ன பண்ணிட்டு இருக்கிற? சரிம்மா. எல்லாம் நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இன்னும் காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். இப்போ தான் போகிறேன் நான். எங்கள் வீட்டில் வந்து இப்போ சாப்பாடு பாருங்க என்னென்னு. ஒயிட் ரைஸ் செஞ்சுருக்கிறா, தக்காளி சட்னி, அப்பளம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், தக்காளி சட்னி, அப்பளம். எங்கள் வீட்டில் இதுதான் செஞ்சுருக்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க? ம்
நல்ல வேலை தப்பிச்சோம்டா Saba vino.
காலையில் பார்த்தீங்கன்னா Driving கூப்பிட்ருந்தாங்க. போயிட்டு பல்லடம் போயிட்டு, பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போயிட்டு, கோயம்புத்தூர்லேருந்து இப்போ தான் வந்தேன் நான். வந்துட்டு சின்ன ஒரு அப்டேட் உங்களுக்கு தந்தேன். காலையிலேருந்து ஒன்றும் வீடியோ போடலிங்களா, அதனால் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.